வணக்கங்க, tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க வாங்க விளம்பரப்படுத்த நம்ம சேனலை ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேங்க. அதே மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோ பார்த்து உங்களுக்கு தேவையான பட்ஜெட்டில் நீங்கள் வீடு வாங்க முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கட்ட கட்டவே இங்கே ஏரியாஸ் நிறைய சேல்ஸ் ஆகிறதுனால போடுறேங்க. இது ஒரு லோ பட்ஜெட் வீடு, விலை பதினெட்டு லட்சங்க. ஸோ இதோடைய ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன பண்ணித்தர போகிறாங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்ல போகிற விளக்கமாக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஆதியூர் பஸ் ஸ்டாண்டுங்க. பெருமாளூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க ஆதியூருங்க. ஸோ அதுக்கு பத்திரகாளியம்மன் கோயிலிருந்து உள்ளே வந்தோம்னா இந்த சைட்டுங்க. இது ஒரு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. ஸோ இருபதுக்கு முப்பதுங்கிற சைஸில் ஒன்றரை சென்டில் கட்டியிருக்காருங்க. இதோடைய விலை பதினெட்டு லட்சங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வீடு கட்டார், கட்ட கட்டவே சேல்ஸ் ஆயிடுச்சு. அதனால தான் இப்போவே இந்த வீடியோ போடுறேங்க. பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி தொட்டி செப்பரேட்டாக பண்ணி கொடுத்துருக்காருங்க. அதேமாதிரி வெளியே பாத்ரூம், ஒரு அவுட்ரு பாத்ரூமுங்க. பாருங்கள், அங்கே அந்த வீடெல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு ஹாலுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஆறுங்கிற சைஸில் கிச்சன். ஸோ அதுக்கு வந்து வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், பெரிய பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க, பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில். இதோடைய விலை பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். அன்போ இந்த வீடு ஃபினிஷ் பண்ணி தரப்படும். யாருக்கா தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. இங்கே பாருங்கள், சுற்றி குடியிருப்புகளுக்கும் மத்தியில் தான் பண்ணி கொடுத்துட்டுருக்குறாங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸுங்க, பக்கம்தாங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.